சரி சரி திட்டா இங்க கிளம்புறேன் ஓகே ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு சீக்கிரமா ஸ்கூல் பேக பேக் பண்ணவும் அங்க போய் பெண்ணை கொண்டு வந்தீங்க புக்கை கொண்டு கொண்டு வந்தீங்கன்னு என் உயிரை எடுப்பாங்க அக்ஷத்து செல்லம் கிளம்பியாச்சாடா ம் சாப்பிட்டுட்டு போமா ஸ்கூலுக்கு ஓகேம்மா அக்ஷத்து சாப்பிடுமா சாப்பிடு என்னம்மா இன்னைக்கும் இட்லியா ஏன்மா அப்படி சொல்லுத உனக்கு ஒன்று தெரியுமா நம்ம சாப்பிட்றதுலையே நல்ல பெஸ்ட்டான ஃபுட்டுனால் அது இட்லி தான் காலையில் இட்லி சாப்பிட்றது ரொம்ப நல்லது நானும் நினச்சி ஒரு பீஹா பண்ணியிருப்பீங்க ஒரு நூடுல்ஸ் பண்ணி என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணிட்டிங்களேம்மா இப்போ நீ ஒழுங்காக சாப்பிட்டு கிளம்ப போகிறியா இல்லையா சாப்பிட்றேன் சாப்பிடுறேன் குட் பாய் நான் ஆக்ஷித்னி ஓகேம்மா பாய்மா

அம்மாடி பாக்க எவ்வளோ அழகா இருக்கு இதை பார்த்தாலே அவ்வளோக்கே சாப்பிட்ண போலே இருக்கு அம்மன் தாங்க மேமன் தாங்க குட் மார்னிங் சில்ட்ரன்ஸ் குட் மார்னிங் குட் மார்னிங் மேம் இன்னைக்கு சோனியோட பர்த்டே எஸ் மேம் இன்னைக்கு சோனியோட பர்த்டே ஹா எஸ் இன்னைக்கு சோனியோட பர்த்டே இல்லை கரெக்ட் वाह सोनी कम हियर हैप्पी बर्थडे सोनी गॉड ब्लेस यू डियर थैंक यू मैम हैप्पी बर्थडे सोनी हैप्पी बर्थडे सोनी मैम इन्द्रा चॉकलेट रेड तो थैंक यू मैम वन सेकंड हैप्पी बर्थडे इन्द्रा क्षी சாக்லேட் எடுத்துக்கோ தேங்க் யூ ஹாப்பி பர்த்டே சோனி நான் நச்சி ப்ரீ சாக்லேட்ஸ் எடுத்துக்கிட்டான் நான் சோனியில எடுக்க சொன்னோம் பவாரில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எடுத்துக்கோங்க சாக்லேட் எடுத்துதா இந்த பிள்ளை பொலாத்த பிள்ளை நம்ம ஒரு வித பிளான் பண்ணிடு Okay children, enough. Sony take your seat. Class start panla ma. Yopadi yoppa, Class start panla pola ஐயா, ஜாலி, jolly. Bella Okay children's, tomorrow, Paklam. Bye.